கடல் மட்டத்திலிருந்து நான்காயிரத்தி ஐநூறு அடி உயரத்தில் மேகங்களோடு நீந்தி கொண்டிருக்கும் கொல்லிமலையின் வேந்தன், தமிழன்னையின் மைந்தன், வில்லில் வல்லவன், வல்வில் ஓரி நான். வளப்பூர் நாடு, வாழவந்தி நாடு, தின்னூர் நாடு, சேலூர் நாடு, ஆரியூர் நாடு, ஆலந்தூர் நாடு, குண்டுனி நாடு, குண்டூர் நாடு, தேவனூர் நாடு, சித்தூர் நாடு, பயில் நாடு, பெறக்கரை நாடு, திருப்புலி நாடு, எடப்புலி நாடு என்கிற பதினான்கு நாடுகளை உள்ளடக்கிய கொல்லிமலையின் தலைவன் நான். ஆகாய கங்கையும் அரிய வகை மூலிகைகளும் கொண்டது என் மலை. சங்க இலக்கியங்கள் புகழும் கடையேழு வள்ளல்களில் இளையவன் நான். புறநானூறு, அகநானூறு, நற்றிணை, எட்டு தொகை நூல்களில் பாடப்பெற்றவன் நான். பாரிக்கொரு கபிலரை போல், அதியமானுக்கோர் அவ்வை போல், இந்த வல்வில்லோரிக்கு ஒரு வன்பரணர். கவியோர்க்கும் வறியோர்க்கும் தானம், என்றுமே மண்டியிடாத மானம், இவ்விரண்டும் என் அடையாளம். என் வில்லிலிருந்து புறப்படும் அம்பானது முதலில் காட்டு யானையை துளைத்து, பிறகு பிளந்த வாயுடைய புலியை வீழ்த்தி, துளையுள்ள கொம்புகளை உடைய மானையும் வீழ்த்தி, பானை போன்ற தலையுடைய பன்றியை மாய்த்து, பின்பு மரத்தின் மீது இருந்த உடுப்பில் பாய்ந்து நிற்கும். கொல்லிமலை முழுவதும் நேசிக்கும் எனக்கு பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பல் தெரியும். விலங்குகளின் விரிவாக்கம் மற்றும் அதன் கட்டுப்பாடுகளை உணர்த்தி வேட்டைகள் நடக்கும். புலி சேர்ந்து போகிய கல்லலை போல ஈன்ற வயிறு இதுவே தோன்றுவன் மாதோ போர்க்களத்தானே என்கிறாள் புறநானூற்று தமிழ் குடித்தாய். அது போலத்தான் இந்த வல்வில்லோரி எனும் தமிழ் மகன் போர்க்களத்தில் பாய்ந்து கொண்டிருப்பானே தவிர பதுங்கி பின்னோட மாட்டான். சூழ்ச்சிகள் பல சூழ்ந்தாலும் கொல்லிமலையின் மாட்சியை விட்டுக் கொடுக்க மனமில்லாதவன். தமிழ் அன்னைக்கு தன் தேசத்திற்காக வெல்பவனும் வீழ்பவனும் வேறு வேறு அல்ல, தமிழ் நிலத்தையும் தமிழ் குடியையும் இரு கண்களாய் நேசித்து கொல்லிமலையின் காற்றினை உயிராய் சுவாசித்த இந்த வல்வில் ஓரியை என்றும் நினைவில் கொள்ளுங்கள். வாழ்க தமிழ், வளர்க தமிழ், செழிக்கட்டும் தமிழ்நாடு. வல்வில் ஓரியாக மெர்ஷித். நன்றி, வணக்கம்.